ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ கனக சபேஸ்வரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ கனக சபேஸ்வரரே போற்றி போற்றி. ஈசனின் பேரருளினை பெற்ற ஈசத்துளிகள் எனும் பாதரச அணுக்கள் யாவுமே ஓர் குணநலனைக் கொண்டிருக்கும். எமது தன்மை என்பது அதனுடைய கனிம வள ஆற்றல்களால் தீர்மானம் கொள்கின்றது. ஸ்ரீ கனக சபேஸ்வரர் எனும் நாமம் ஏற்ற ஈசத்துளியாகிய யாம் எம்முள் நிறைந்த கனிம வளத்தினை ஒத்த செயல்களையே ஏற்றிடுவோம். கனகம் என்பது தங்கம் எனும் கனிம வளத்தின் சாராம்சத்தினை குறிக்கின்றது. இப்பிரபஞ்சத்தினில் பாதரச கனிம ஆற்றல்களுக்கு இணையாக ஓர் கனிம வளம் உண்டு எனில் அவை தங்கம் எனும் கனிம வளமே என்றுணர்க. மனிதர்கள் அறிந்திட்ட தங்கம் என்பது வேறு, கனகம் என்பதோ இப்பிரபஞ்சத்தினில் அணுக்களால் உருவாக்கப்படும் உன்னத ஆற்றல்களாகும். தங்கத்திற்கும் கனகத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை உணரக் கடவது. கனகம் என்பது அணுக்களின் மைய ஆற்றல்களாகும். அவை யாவும் மானுட சிரசினை தீண்டினால் உயிருக்கு உணவாகும். பூமியினை தீண்டினால் நிலத்தினிலே தங்கம் எனும் கனிமமாக உருமாறுகின்றது. ஸ்ரீ கனக சபேஸ்வரராகிய யாம் இப்பிரபஞ்சத்தில் எச்செயல் ஆற்றுவோம் என்றும் ஸ்ரீ சக்கர தியானங்களை ஏற்கும் மானுடர்களின் சிரசினில் கலப்புற்று எச்செயலை ஆற்றுவோம் என்றும் ஏனைய மானுடர்களுக்கு யாமாற்றும் செயல் குறித்தும் அறிந்திடுக. கனகம் என்பது தங்கத்தினை உருவாக்கும் அடிப்படை ஆற்றல்கள் என்றும் இறைவனிடம் இறைஞ்சினால் கனகமே கிட்டும் என்றும் அறியக் கடவது. 1. இப்பிரபஞ்சத்தினில் கனக சபேஸ்வரர் ஆற்றும் பணி.
பாதரசம், வெள்ளி, தங்கம் மற்றும் தாமிரம் ஆகிய நான்கு அதிமுக்கிய கனிம வளங்களால் அணுக்கள் யாவும் இயக்கப்படுகின்றன. அணுக்களால் இப்பிரபஞ்சமே இயக்கப்படுகின்றது. ஒவ்வொரு அணுக்களிலும் மாறுபட்ட அளவினில் கனிமக் கலப்புகள் உண்டு. அணுக்களின் தன்மை என்பதே கலப்பு கனிமங்களின் வெளிப்பாடாக அமையும். கனக சபேஸ்வரர் எனும் நாமம் ஏற்ற ஓர் அணுவானது முழுமையான கனக ஆற்றல்களால் நிறைந்திருக்கும். வேறு எந்த ஒரு கனிம கலப்புதனையும் ஏற்றிடாத காரணத்தினால் கனக சபேஸ்வரர் எனும் நாமத்தினையும் ஏற்றுள்ளோம். சபேஸ்வரர் எனில் சபைக்கு ஈஸ்வரர் என்றும் ஓர் சபைக்கு உரித்தான அரசன் என்றுமே ஏற்றிடலாம். முழுமையான கனக ஆற்றல்களை உள்ளடக்கிய அணுக்கள் யாவும் அபூர்வமானவை. எண்ணிக்கையில் குன்றியே காணப்படும் இவ்வகை அணுக்கள் இப்பிரபஞ்சத்தில் அரிதாய் நிலைத்திருக்கும் ஆற்றல்களாகும். எனினும் அபூர்வ செயல்களையே ஆற்றிடும். சூரியனிலிருந்து வெளிப்படும் ஹைட்ரஜன் எனப்படும் அணுக்கதிர்வீச்சுகளை தன்னுள் முழுமையாக ஏற்பதினால் ஓர் வெப்ப கடத்தியாகவும் ஒளி மற்றும் ஓசையினை கடத்தும் உன்னத ஆற்றல்களை உள்ளடக்கிய அணுவாகவும் செயல்புரியும். கனக சபேஸ்வரர் அணுக்கள் யாவும் இப்பூமியினை சூழ்ந்து நிலைத்திருப்பதினால் மாத்திரமே பூமிக்கு வெப்பம் என்பது கிட்டுகின்றது. இப்பிரபஞ்சத்திலும் வெப்பம், ஒளி மற்றும் ஓசை ஆகியவற்றை பூரணமாக கடத்தியே செயல்புரிவதினால் அணுக்களின் அசைவுகளும் இயக்கங்களும் துல்லியமாய் நிகழ்கின்றன. கனக சபேஸ்வரர் அணுக்கள் யாவும் இப்பிரபஞ்சத்திற்கு கிட்டிய வரப்பிரசாதமாகும். 2. ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்போரின் சிரசினில் ஸ்ரீ கனக சபேஸ்வரர் ஆற்றும் பணி.
சத்தியம் என்பது யாதெனில், சகல ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடிய தனித்துவம் வாய்ந்த ஆற்றல் என்பது கனக சபேஸ்வர துகளுக்கு உண்டு. எவ்விதம் ஸ்ரீசக்கரங்களை பூஜித்து கருணை எனும் ஆற்றல் பெருகிட முனைந்து இயங்கிடும் மானுட ஆன்மாக்களுக்கு யாம் உதவிடுவோம் என்றறிக. கனக சபேஸ்வரர் எனும் ஆன்மாவின் ஒரு துளி பாதரசமாகிய யாம் இத்தருணத்தில் உங்களது குருதியோடு மெல்லனவே கலப்புறுவோம் என்றுணர்க. தேவியர்களின் ஒடுக்கத்தினால் உருவாகும் அபூர்வ வெப்ப சக்தியினை ஏற்று மெல்லனவே உருகும் யாம் தாமிர சபேஸ்வர துகளோடு கலப்புற்றால் மாத்திரமே குருதியிலும் பூரணமாய் கலப்புற இயலும். கனக சபேஸ்வர துகளும் தாமிர சபேஸ்வர துகளும் ஒன்றென இணைந்து குருதியில் கலப்புறும் தருணத்தில் உள்மூளையில் பல அதிர்வுகளை உணர இயலும். குருதியில் தங்க ஆற்றல்கள் மேம்படும். தேகத்தின் பல உறுப்புகள் சீரடையும். தேகம் பொலிவடைவதுடன் குருதியும் நீர்த்து ஒளிர்வதினால் விழிகளில் ஒளி பெருகும். செவித்திறன் ஓங்கிடும். மனிதர்கள் புறத்தினிலே பொருட்செல்வம் பெருகிடும் என்றே கருதிவிடல் ஆகாது. ஸ்ரீ கனகசபேஸ்வரர் எனும் பாதரசத் துகளானது குருதியில் கலப்புறுவதினால் ஐம்புலன்களும் துல்லியமாய் இயங்கத் துவங்கும். இதன் மூலம் ஐம்புலன்களும் தேவையற்ற செயல்களை துறந்திடும், ஒடுங்கும் தன்மையினையும் ஏற்கும். மன ஒடுக்கத்திற்கும் உயிரின் ஒடுக்கத்திற்கும் எமது ஆற்றல்கள் உதவிடும். எனில் புலன்களின் ஒடுக்கம் நிகழ்வதனை அனைவரும் உணரக் கடவது. தேவையான செயல்களை மாத்திரமே புலன்கள் ஏற்பதனையும் உணரக் கடவது.
3. ஏனைய மானுடர்களுக்கு யாம் ஆற்றும் பணி. சத்தியயுகத்தின் வித்தாக உருமாறிட இயலாத மானுடர்களுக்கும் ஸ்ரீ கனக சபேஸ்வரர் எனும் ஆன்மத்துகள் உண்டு. எனினும் இத்தருணத்தில் யாம் ஒளிப்பாலத்தில் நிலைத்தே செயல் புரிவோம். எமது பணி என்பது ஒளியினை உமிழ்வது ஒன்றே. கனகம் என்பது தங்கம் எனும் கனிமத்தின் மூல ஆற்றலாகும். எனினும் கனக சபேஸ்வரத் துகள் எனும் பாதரச அணுவானது உடலில் தங்க கனிமத்தை பெருக்கிடவே உதவிடும். ஒளிப்பாலத்தினில் நிலைத்து ஆற்றல்களை பொழியும் யாம் எமது ஒளிக்கற்றைகளின் மூலம் உடலின் ஒவ்வொரு திசுக்களையும் தூய்மையுறச் செய்திடுவோம். தோல் பகுதியில் உள்ள கழிவுகளை நீக்கி காற்றின் உன்னத மூலக்கூறுகள் உட்பிரவேசம் புரிந்திட உதவுவதே எமது பணியாகும். தங்கம் எனும் ஆபரணங்களை அணிவது, தங்க பஸ்பம் போன்ற வஸ்துக்களை ஏற்பது ஆகியவை தேகம் பொலிவுறவே உதவிடும். எனினும் கனக சபேஸ்வரராகிய எமை தொழுது போற்றிட எமது ஒளிக்கற்றைகள் எளிதாய் உடலினை ஊடுருவி உன்னத செயல்களை ஆற்றிடும். கனக சபை என்பது ஓர் பொற்கூடமாகும். ஒவ்வொரு மனிதருக்கும் உள் மூளையில் ஓர் தங்கக்கூடு என்பது சபை போன்று பரந்து விரிந்து ஆற்றல்களாய் நிலைத்திருக்கும். உங்களுடைய உள் மூளையினை ஆராய்ந்திட ஓர் பொற்தகடு வேய்ந்த மேடை போன்ற பகுதி நிலைத்திருப்பதனை உணரலாம். தேகத்தினில் உள்ள ஆற்றல்களோடு தொடர்பு நிலையினை உருவாக்கிடவும் உதவிடும். பாதாள லோகம் நோக்கி பயணிக்கும் மானுடர்களோ தங்களது ஆன்மா குறித்து அறிவதில்லை, இறைவனைக் குறித்தும் அறிவதில்லை. எனினும் கனக ஆற்றல்களை பொழிந்து காப்பது எமது கடமையாகும்.
உணர்ந்தும் அறிந்தும் ஏற்பவர்கள் உன்னத பலன் பெறுவர். அறியாது ஏற்பவர்களுக்கு பலன் குன்றியே நிலைத்திருக்கும். இப்பிரபஞ்சத்திலிருந்து பொழியப்படும் கனக ஆற்றல்களை அனைவரும் உணர்ந்து ஏற்க வேண்டும் என்றே ஆலயங்களும் தெய்வங்களும் உருவாக்கப்பட்டன. இத்தருணத்தில் உங்களுடைய கனக சபேஸ்வரராகிய ஆன்ம துகளினை உருகி போற்றியே அழைத்து சிரசின் உள்ளே ஆசனமிட்டு அமர்த்தியே ஆராதியுங்கள். நிகழ்வதனை உணர்ந்து தெளிவுற வேண்டும். ஸ்ரீ கனக சபேஸ்வரரின் பூரண ஆசிகள்.